தமிழ் வணக்கம். பாரதி என்றவுடன் தீயாய் பரவும் உத்வேகம் என்னுள். அதற்கு காரணம், தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாடச் செயல்கள் பல புரிந்து நரை கூடி கிழ பருவமெய்தி கொடுங்குற்றுக்கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? எத்தனை அழகான ஆழமான கருத்துக்கள். இன்றைய சூழ்நிலையில் இந்த பாடல் ஏறக்குறைய நம்ம எல்லாருக்குமே ஏற்புடையதாகத்தான் இருக்கும். ஏன்னா நம்ம கூடவே ஒரு கூட்டம் சுத்திட்டு தான் இருக்குது, எப்போ நம்ம வீழ்வோம் என்று. சமீப காலத்துல அந்த பாடலை நான் மனனம் செய்து கொண்டேன். அதாவது எனக்கு இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்வதற்கு முன்ப முன்பே மனம் மனனம் செய்து கொண்டேன். அதாவது என்னை பொறுத்தவரை நான் மிகவும் அன்பானவள், எல்லோருக்கும் என்னை பிடிக்கும் என்ற ஒரு கருத்து எனக்குள், ஒரு மகா பெருமையே எனக்குள் இருந்தது. என்னிடம் பழகுபவர்களிடம் நானும் அப்படித்தான் உள்ளார்ந்த அன்புடன் தான் நடந்து கொண்டேன். ஆஹ் நூறு பேர் இருக்கின்ற ஒரு இடத்தில் நாலு பேர் எனக்கு எதிரில் போய் நிற்பார்கள், எனக்கு எதிரியாக நிற்பார்கள் என்று நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. எதிரில் நிற்கிறார்கள், இல்லை இல்லை, தவறாக சொல்லிவிட்டேன். எதிரில் நிற்பவன் தான் எதிரி. இவர்கள் எதிரில் நிற்கவில்லை, எனக்கு முன்பும் பின்பும் இடமும் வலமும் என்னுடன் நடந்தவர்கள். சரி, நான் இப்ப அதை பற்றி பேச வரவில்லை. இந்த துரோகம் இல்லையா, எதிரில் நிற்பவன் எதிரி, கூடவே இருந்து குழி பறிப்பவர்கள் துரோகிகள் இல்லையா? ஓகே, இந்த மாதிரி ஒரு துரோகம் அப்படிங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது உறவில் நிகழும் போது கூட சற்று ஏற்றுக்கொள்ளலாம் போல ஒரு தோணல் இருக்கும். ஆனால் நட்பில் நிகழும் போது அது வந்துட்டு மிகவும் வேதனைக்குரியதாக அது மாறிவிடுகிறது. அதனால எல்லாருக்குமே இது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால எல்லாருமே இந்த பாடலை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள், முடிந்தால் முடியும். ஏன்னா இது எல்லாருக்குமே தேவைப்படும். ஒரு நாள் வீழ்வேன் வீழ்வேன் என்று காத்திருக்கிறவர்கள் முன்னாடி ஒரு ஒளி வாங்கி வாங்கி கொண்டு உறக்கச் சொல்ல வேண்டும் இந்த பாடலை என்ற ஆசை இருக்கிறது. அப்படி சொல்ல முடியவில்லை என்றாலும் வீட்டிலாவது சொல்லிக் கொள்ளலாம். முயன்று பாருங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.